முஸ்லிம்களை சீண்டும் மைனாரிட்டி பாஜக அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். முஸ்லிம்களின் ஆர்ப்பாட்டம்.
அறநிலையத்துறையில கூட, இந்தியாவில் இருக்கும் அறநிலையத்துறைக்கு கூட இவ்வளவு சொத்துக்கள் இல்லை. ஆனா வக்பு வாரியத்துக்கு இத்தனை லட்சம் கோடி சொத்துக்கள் இருக்கு, பணமாகவும் இருக்கு, அண்டு இடங்களாகவும் இருக்குங்க சார். இது போக இடங்கள் பில்டிங்களை கட்டி வந்து வாடகைக்கு விடுவாங்க. அது மட்டுமே வந்து வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் கோடிக்கு மேல வருது. இது நான் சொல்றது வந்து தர வாடகைன்னு சொல்லுவாங்க சார். இருபது ரூபா முப்பது ரூபான்னு சொல்லி விடுறதுங்க சார். இருக்கிற இஸ்லாமியர்களோட கல்வி தகுதி வெறும் மூன்று பர்சன்ட் தாங்க சார். இப்போ மோடி அவர்கள் வந்தது வந்ததுக்கு பிறகுதான் இது வந்து பத்து பர்சன்டா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த ஒரு பத்து வருஷத்துல அதிகமா வந்து ஒரு நாலு வருஷமா அதிகமா வந்து இஸ்லாமிய பெண்கள் வந்து அதிகமா படிக்கிறாங்க சார். இதுல நாற்பது சட்ட திருத்தங்கள் வந்து பண்றாங்க. எப்படின்னாங்க சார், சொத்துக்கள் வந்து இவங்க வந்து நினைச்ச மாதிரி வந்து இது எங்களுடைய சொத்துக்கள் சொல்லி உரிமை கொண்டாட முடியாது, அது ஒண்ணு. அது போக வக்பு வாரியத்துக்குள்ள வந்து பெண்கள் வந்து அதிகமான பிரதிநிதித்துவம் கொடுக்கணும், அவங்க வந்து ரெப்ரசன்டேட்டிவ் அதிகமா வரணும்னு சொல்லி ஒரு சட்டம். அண்ட் எக்ஸ்ட்ரா மொத்தம் வந்து நாற்பது சட்ட திருத்தங்களை கொண்டு வர்றாங்க. என்னைய கேட்டா வக்பு வாரியத்தையே வந்து அபாலிஷ் பண்றது ரொம்ப கரெக்டுன்னு நான் சொல்லுவேன் சார். இந்த சொத்துக்கள் வந்து இந்தியாவினுடைய சொத்துக்கள் தான். இது சென்ட்ரல் கவர்மெண்டே எடுத்து இப்ப எப்படி எவ்வளவோ நல்ல திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க, அது மாதிரி கொண்டு வரல. ஏன்னா வக்பு வாரியம் வந்து இஸ்லாமியர்களை எதுவுமே செய்யலைங்க சார். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல காங்கிரஸ் பீரியட்ல வந்து வக்பு வாரிய சட்டம்னு ஒண்ணு கொண்டு வராங்க சார். இது எப்படின்னாங்க சார், இந்த சட்டத்துல வந்து உங்க வீடு அது உங்க பேர்ல இருக்கும், பட்டா இருக்கும், சிட்டா இருக்கும், அண்ட் எல்லா அப்ரூவல் டாக்குமெண்ட் உங்க பேர்ல இருக்கும். ஆனா அதுக்கு முன்னாடியே வந்து இப்ப நான் நாங்களே வந்து இந்த வீடு எங்களுக்கு சொந்தம், நான் மீன்ஸ் எங்க வக்பு வாரியம் வந்து எங்களுக்கு சொந்தம்னா நீங்க விட்டுட்டு போயிடணும். இது ஆக்சுவலா இருக்கு. அப்படியே பார்த்தோம்னா இந்தியா ஃபுல்லா வந்து ஒன்பது புள்ளி ஆறு லட்சம் கோடிக்கு கோடி மதிப்பிலான சொத்துக்கள் வந்து வக்பு வாரியத்துல இருக்குங்க சார். இப்ப நம்ம தமிழ்நாட்டுல வந்து திருச்சிக்கு பக்கத்துல ஒரு ஆறு கிராமங்கள் வந்து வக்பு வாரிய கண்ட்ரோல்ல இருக்கு. கிராமங்கள் மீன்ஸ் எல்லா சொத்துக்களுமே ஒரு ஒருத்தவங்களுக்கு வீடு இருக்கு, அவர் பேர்ல தான் வீடு, பத்திரம் அண்டு பட்டா சிட்டா எல்லாமே அவர் பேர்ல இருக்கு. பேங்க்ல போய் அவர் லோன் வாங்க முடியல, கேட்டா வக்பு வாரிய பேர்ல இருக்கு, நீங்க போய் அவங்கள்ட்ட போய் என்ஓசி வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. வக்பு வாரியம் எப்படிங்க சார் இன்னொருத்தருக்கு வந்து என்ஓசி கொடுப்பாங்க? இது ஏன் சொத்துன்னு அவங்க வந்து கிளைம் பண்றாங்க. இவரு பல அதாவது பரம்பரை பரம்பரையா இருக்கிற வீடு எங்களு எங்களுடையதுன்னு இந்த ஐயா சொல்றாங்க, வக்பு வாரியம் எங்களுதுங்குது. இப்படி வந்து கிட்டத்தட்ட இது இது கூட பரவாயில்லங்க சார். ஆயிரத்தி எண்ணூறு பழமையான கோயில் ஒண்ணு இருக்கு. அந்த கோயிலுமே வந்து அந்த வக்பு வாரியத்துடைய சொத்துக்கு கீழே வருது. ஒரு கோயில் எப்படிங்க சார் ஒரு வக்பு வாரிய சொத்துக்கு கீழே வர வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. இப்படி நிறைய வந்து முன்னுக்கு பின்னான முரண்பாடுகளுடைய சொத்துக்கள் வந்து ஒன்பது புள்ளி நாலு லட்சம் கோடி. இதுல பார்த்தோம்னா இந்தியாவிலே வந்து மூணாவது அதிகமா சொத்து இருக்கிறது வந்து வக்பு வாரியம் தான் சார். செகண்ட் பிளேஸ்ல வந்து ரயில்வே இருக்கு. அதுக்கு முன்னாடி அதுக்கு அதுக்கு முதல்ல வந்து பெரிய தொழிலதிபர்கள் அண்ட் ஓனர்ஸ் அவங்களுடைய கையில இருக்கு.